வணக்கம் பாலமுருகன். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அமித்ஷாவுக்கும் நேற்று நடந்த அந்த வார்த்தை சம்பாஷணைகளுக்கு பார்த்தீங்கல்ல, அது பயங்கரமான வைரல் ஆயிருக்கு. இந்த இடத்துல முக்கியமா நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படை நாகரிகம், அடிப்படை பண்பு, அடிப்படை மனிதாபிமானம், இது எல்லாமே இந்த பாலியல் ஜல்சா பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இந்த பிஜேபிக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு தான் நேற்றுக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த நேற்று நடந்த அந்த வீடியோவுடைய காட்சி பதிவு. அது உங்களுக்குமே தெரியும்.
ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஒருத்தி வரா பாருங்க, என்னன்னு கேளுங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஏங்க வா, எங்க ஆடிட்டு போற?
சொல்லுங்கய்யா.
ஆமா, அண்ணாமலை எதுவும் அடிச்சியா?
இல்லைங்க, சின்னதா பேசுனேன்.
சின்னதா பேசுனதுக்கே வந்து ஊழு ஊழுன்னு அழுதுகிட்டு இருக்கானா?
அடியாத ஆடு பணியாது இல்லையா?
இல்ல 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 இல்ல, அடிக்காம குணமா வாயில சொல்லு.
ஐபிஎஸ் படிச்ச மாதிரியா பேசுறான், உளறிட்டு திரியிறாயா.
இல்ல இல்ல இல்ல,
இவனெல்லாம் நாங்க அடி வாங்க வேண்டியிருக்கு.
பிட் அடிச்சு ஐபிஎஸ் பாஸ் பண்ண எப்படி இருப்பான்?
சரிங்க, அந்த கேபினட் பதவி.
மூடிட்டு போயிரு, அதெல்லாம் நிம்மிக்கு தான். நீ போய் காரை நல்லா தொடச்சு வை.
சரிங்க, பாரத் மாதா கி ஜெய்.
எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா.
இந்து மதத்துல பெண்களுடைய நிலைமை எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அது சூத்திரனுக்கு கீழே பெண்கள் அடிமையிலும் அடிமையாக இருக்க வேண்டும். இதுதான் இந்து மதம் சொல்லக்கூடிய தத்துவம். இது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா நாம் ஒருவர் மட்டும்தான், அதாவது திராவிடர் இயக்கம், சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை தத்துவங்களை பேசக்கூடிய இந்த இயக்கங்கள் தான் தொடர்ச்சியாக பார்ப்பன சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக கேடுகெட்ட அவலமான நிலைகளை நேரடியாக மக்கள்கிட்ட வந்து சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, வாக்கு வங்கி அரசியலுக்கு போனா இந்த மாதிரி எச்சத்தனமான கேடுகெட்ட வேலையை, ரொம்ப மோசமா கீழிறக்கமா இருக்கக்கூடிய இந்து மத கொள்கைகளை வெளிப்படையா பேசவே முடியாது. அதனால நாம் வாக்கு அத அரசியலுக்கெல்லாம் போகாம நேரடியா இந்த பார்ப்பான் பண்ணக்கூடிய இவ்வளவு ஒழுசுத்தனங்கள் எல்லாத்தையுமே நம்ம கடுமையா கண்டனம் தெரிவிக்கிறோம். அதன் அடிப்படையில தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயாவது நடந்திருந்துச்சுன்னா இன்னும் அது எவ்வளவு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கும். இப்படி எல்லாம் யாராவது பண்ணலாமா, வைக்கலாமா, பெண்களை வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்து அவமரியாதை பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் பொங்கு பொங்குன்னு பொங்கியிருப்பாங்க. அந்த பொங்கு பொங்குன்னு பொங்குறதுல இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சுயமரியாதை வீச்சு. யாருமே எந்த கட்சியில இருக்கக்கூடியவங்களும், குறிப்பா இந்த கேடுகெட்ட பாஜக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மேடையில கூட இப்படி ஒரு சம்பவம் நடக்காது. அரசல் புரசல வேணா அவங்க ரூமுக்குள்ள வேணா நடந்துக்குமே தவிர, பொது வெளியில வெட்டார வெளியில ஒரு ஆண் ஒரு தடி மாடு மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒரு பெண்ணை வணக்கம் செலுத்தி வரக்கூடிய ஒரு பெண்ணை வந்து அந்த அளவுக்கு வான் பண்ணி பேசுறாங்கன்னா, இது என்ன மாதிரியான சமூகம், இது என்ன மாதிரி பெண்களை மதிக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்குமே கண் கூட பார்ப்பதற்கான காட்சி தான் அந்த காட்சி. இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பிஜேபி அப்படிங்கிற கட்சிக்குள்ள நேற்றுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த காட்சி பதிவு ஒண்ணு பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்த போறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கட்சியுடைய யோக்கியதையே அப்படிதான் இருக்கும். அந்த ரேஞ்சில் தான் அவங்க பெண்களை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த விஷயம். ஆனால் இந்த இடத்தில் நாம் பேசக்கூடிய முக்கியமான விஷயம், தமிழிசை சவுந்தரராஜன் என்கிற அவங்க டாக்டருக்கு படிச்சிருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள் எல்லாத்தையுமே அவங்க அனுபவிச்சிருக்கிறாங்க. ஒரு கவர்னரா இருந்திருக்காங்க, அதுவும் 2 மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய கவர்னரா இருந்திருக்காங்க. இத்தனைக்கு மிகப்பெரிய டாக்டர் படிப்பு படிச்சிருக்கிறாங்க. எல்லாமே இருந்தும் உங்களுக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாதா? இதுதான் முக்கியமான கேள்வி. இதை வச்சுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸும் ட்ரோல் பண்ணி அடி அடின்னு அடிச்சு தூக்குறதுக்கு என்ன காரணம்னா, இவ்வளவு மானம் கெட்டு போய் இப்படி ஒரு கட்சியில இருந்து நீங்கள் எதை சாதிக்க போகிறீர்கள்?
அக்கா, அக்கா, everything is okay?
Gone viral, ma'am. Anything that you would like to clarify?
அக்கா, everything is okay? அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்க்கா?
Anything to clarify, ma'am?
அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்?
Anything to clarify, ma'am, about that video? What did Amit Shah say?
அக்கா, அக்கா, everything is okay?
Gone viral, ma'am. Anything that you would like to clarify?
அக்கா, everything is okay? அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்க்கா?
Anything to clarify, ma'am?
அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்?
Anything to clarify, ma'am, about that video? What did Amit Shah say?
நீங்கள் என்ன விதமான பெரிய சொர்க்கத்துக்கு போக போறீங்களா? இவ்வளவு அவலத்தையும் இவ்வளவு கேவலத்தையும் கொஞ்சம் கூட மனித பண்பே இல்லாத நாகரிகமற்ற அந்த கும்பல்கிட்ட இருந்துகிட்டு நீங்க என்ன இதுக்கு மேல உங்களுக்கு என்ன பதவி உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத தான் எல்லாருமே கேட்கறாங்க. அதாவது நம்மளுடைய பழைய தமிழ் சினிமால ஒரு எம்ஜிஆர் ஒரு குழந்தைகிட்ட சொல்லுவாரு, மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை அப்படின்னு. வேட்டைக்காரன் படத்துல வந்துட்டு தன் குழந்தைக்கு வந்து எம்ஜிஆர் வெள்ளி நிலா முற்றத்திலேன்னு சொல்லி ஒரு பாட்டை கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. அந்த பாட்டுல குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பாரு, நாம் மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை, அந்த வாழ்வு இல்லைன்னா அது வாழ்றதுக்கே அர்த்தம் இல்லைங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. இந்த அம்மா வேற ஒரு ஊர்ல பிறந்துகிட்டு இந்த மாதிரி மானக்கேடான சம்பவத்தை வந்து நடந்துச்சுன்னா இது ஒன்றும் ட்ரோலே ஆயிருக்காது. ஆனா தமிழ்நாட்டில பிறந்துகிட்டு தமிழ்நாட்டு தந்தை பெரியார் மண் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கக்கூடிய அந்த நிரூபிச்சதுக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த விஷயத்த இவ்வளவு கேவலமா போய் அவன் அந்த அந்த என்ன சொல்றது, அந்த அமித்ஷாட்ட போயிட்டு இவ்வளவு திட்டு வாங்கக்கூடிய கேவலமான காட்சிகளை வந்துகிட்டு தமிழ்நாட்டு மண்ணுக்கு அவமானமா இருக்குங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேதனை. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கூட இவங்களுக்குலாம் ரோசமான உரைக்கவே உரைக்காம ஒரு கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு இப்போ தோத்து போய் ஒண்ணுக்கும் இல்லாம இங்கேக்கு அங்கேக்கும் ரோட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கேடுகெட்ட நிலைமையில ஒரு தமிழச்சியை கொண்டு வந்து இந்த பார்ப்பன கும்பல்கள் நிப்பாட்டியிருக்காங்க. ஆனா எலெக்ஷன்ல போட்டியிடுவதற்கு கூட எனக்கு வக்கு கிடையாதுன்னு சொன்ன ஒரு பாப்பாத்தியை கொண்டுட்டு வந்து அவ தோத்து போன நின்னோம்னா நல்லா செவிலே அடிச்சு திருப்பிடுவாங்கன்னு சொல்லி தோத்து போயிடுவோம்னு தெரிஞ்ச இந்த பாப்பாத்தியை கொண்டுட்டு வந்து மறுபடியும் தலுக்கா கொல்லைப்புறத்து வழியாக எவ்வளவு அதிகாரத்தோட வந்துகிட்டு அவ வந்து ஒரு பதவி இருக்கிறான்னா, இங்கே பெண்களுக்கு வச்சிருக்கக்கூடிய நிலை இதுக்கு பேர் தான் பார்ப்பனியம் சொல்லி நம்ம கரண்டியா கத்திட்டு இருக்கோம். மானமும் ரோசமும் இருக்கிறவன் வந்து அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். ஆனால் இதையெல்லாம் நாம வந்து இந்த பார்ப்பன கும்பல்கள்டையும் இந்த பார்ப்பன அடிவரடி கும்பல் இருக்கு தெரியுங்களா, அதெல்லாம் எதுக்காகத்தான் அங்க போய் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ரோசம், மானம், சூடு, சொரணம் எதுவுமே அற்ற பிண்டங்கள் மட்டும்தான் அங்க போய் இருப்பாங்கிறதுக்கான ஒரு காட்சி பதிவுகள் தான் நேற்று நடந்திருக்கு. நாம் எதிர்பார்க்கக்கூடியது தமிழிசை கிட்ட உங்களுக்கு சுயமரியாதை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா தீர்மானமான முடிவை எடுங்கள். அப்படி இல்லை நான் என்னை இன்னும் எதை கொண்டுட்டு வந்து என்னை சாத்தினாலும் நான் அங்கதான் இருப்பேன்னு சொன்னா அதுக்கு நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆரம்பிக்கலாங்களா?